மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை எண்ணற்ற பல சாதனைகளை செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழ் இலக்கியமும் சமய அறிவும் ஒன்றாகவே வளர வேண்டும் என்ற நோக்கிலும், பக்தர்களுக்கு பாரம்பரிய சிந்தனைகளை எடுத்து செல்லும் வகையிலும் பழமையான ஆன்மீக நூல்கள் மற்றும் நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியங்களை புதுப்பொலிவுடன் மறுபதிப்பு செய்து வெளியிட பதிப்பகப் பிரிவு தொடங்கப்பட்டது. இப்பிரிவின் மூலம் கடந்த மூன்றாண்டுகளில் இருநூற்று பதினாறு தொன்மையான ஆன்மீக புத்தகங்கள் மறுபதிப்பு செய்து வெளியிடப்பட்டுள்ளது. இப்புத்தக வெளியீடானது ஆன்மீக விழிப்புணர்வையும் நமது இலக்கிய பாரம்பரியத்தின் செழிப்பையும் பக்தர்களிடம் கொண்டு செல்லும் இந்து சமய அறநிலையத்துறையின் ஓர் முக்கிய முன்னெடுப்பாகும். பக்தர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றதன் அடிப்படையில் தற்போது மேலும் முன்னூறு நூல்கள் மறுபதிப்பு செய்யப்பட்டு இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் மக்களுக்கு அர்ப்பணிக்கப்படுகின்றது.